Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான டெய்லி வேர் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம சேனலை நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதென்ன வின்னர் யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவில் கமெண்ட் சேராதனால போடாமல் இருந்தேன். இந்த வீடியோவில் கண்டிப்பாக போட்டுறேன். நிறைய மாடல்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பட்டை மாடல். இது வந்து ஃபார்மிங் கோல்டு தான், 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு. இது நீங்கள் அந்த கேரளா ஆரம் அதெல்லாம் போடுறப்ப இது போட்டிங்கன்னா சூப்பராக வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இதில் சைஸ் பார்த்திங்கன்னா எல்லா சைஸுமே இருக்குது. 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பட்டை மாடல்லே இன்னொரு டிசைனு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. பார்க்க அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250, சாரி 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதுவும் அப்படி தான் கேரளா மாடல் அந்த மாதிரி கோல்டு ரிலேட்டடாக போடுறப்ப இது நல்லாயிருக்கும், வேர் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கிஃப்ட்டு கொடுத்தோம்ல, அந்த மாடல்லே வந்து கலரிங் வச்ச மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சொட்டை மாடல்னு சொல்லுவாங்கள்ல, ரஃப்யூஸ் போடுற மாடல். இது வந்து ஐம்பொன் மிக்சிங். இந்த குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இதில் சைஸ் பார்த்திங்கன்னா 22லேருந்தே இருக்குது. 22, 24, 26, 28, 210 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பட்டை மாடல்லே வந்து இடையில வந்து பீகாக் வச்ச மாதிரி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நெலி வளையல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இந்த மெட்டல் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். எப்படின்னா இந்த ஐம்பொன் மிக்சிங்கில் இருக்கும். அதனால் வந்து இது ரேட் வந்து 300. இதுலேயும் சைஸ் வந்து 24லேருந்து இருக்குது. 24லேருந்து 28 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா அந்த சொட்டை வளையல்லே வந்து லக்ஷ்மி டிசைன் வச்சது, இடையில லக்ஷ்மி டிசைன் வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதுலேயும் சைஸ் வந்து 24லேருந்து 28 வரைக்கும் இருக்குது, 210 வரைக்கும் கூட இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளைன் பேங்கிள், இதுவும் ஐம்பொன் பேங்கிள் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இது வந்து 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.